வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்ச பூதங்களில் ஆகாய ஸ்தலமான சிதம்பரம் திருப்புகழ். கொந்த ரங்குழ லிந்து வண்புரு வங்கள் கண்கய லுஞ்ச ரங்கணை கொண்ட ரம்பைய ரந்தமும் சசி துண்ட மாதர் கொந்த ளங்கதி ரின்கு லங்களி லுஞ்சு ழன்றிர சம்ப லங்கனி கொண்ட நண்பித ழின்சு கம்குயி லின்சொல்மேவும் தந்த வந்தர ளஞ்சி றந்தெழு கந்த ரங்கமு கென்ப பைங்கழை தண்புயம் தளிரின் குடங்கைய ரம்பொ னாரம் தந்தி யின்குவ டிந்த னங்களி ரண்டை யுங்குலை கொண்டு விண்டவர் தங்க டம்படி யுங்கவந் தீய சிந்தையாமோ மந்த ரங்கட லுஞ்சு ழன்றமிர் தங்க டைந்தவ னஞ்சு மங்குலி மந்தி ரஞ்செல்வமும் சுகம்பெற எந்த வாழ்வும். வந்த ரம்பையர் எனும்பகிர்ந்து நடங்கொழுந் திருமங்கை பங்கினன் வண்டர் லங்கையு ளன்சிரம் பொடி கண்டமாயோன் உந்தியில் புவனங்கள் எங்கும் அடங்க வுண்ட குடங்கை யன்புகழ் ஒண்பு ரம்பொடி கண்ட எந்தையர் பங்கின் மேவும் உம்ப லின்கலை மங்கை சங்கரி மைந்த னென்றய னும்புகழ்ந்திட ஒண்பரம் திரு அம்பலம் திகழ் தம்பிரானே. ஒண்பரம் திரு அம்பலம் திகழ் தம்பிரானே. ஒண்பரம் திரு அம்பலம் திகழ் தம்பிரானே.